அமெரிக்க வான்வெளியில் டும்ஸ்டே விமானம் பறக்கவிடப்பட்டமை மற்ற நாடுகளிலும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் உலகளவிலான பதற்ற நிலை அல்லது போர் பதற்றம் ஏற்படும் போது மட்டுமே அமெரிக்க அதிபரின் ரகசிய விமானங்களில் ஒன்றான டும்ஸ்டே விமானம் பறக்கவிடப்படும். இந்த விமானத்திற்குள் இருந்தவாறே அரசை இயக்கும் அளவிற்கு வசதிகள் இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சுமார் ஐம்பத்தி ஒரு ஆண்டுகால வரலாற்றில் கடந்த வாரத்தில் அமெரிக்க வான்வெளியில் டும்ஸ்டே விமானத்தை கண்டதாக பலரும் தெரிவித்தனர். பதற்ற நிலையின் போது மட்டுமே இந்த விமானம் பறக்கவிடப்படும் என்பதனால் அந்த நாட்டு மக்கள் அச்சமடைந்தனர். இருப்பினும் அந்த சமயத்தில் டும்ஸ்டே விமானத்தை பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தான் பயன்படுத்தியதாக அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. அமெரிக்க ராணுவத்தில் இடம்பெற்றுள்ள டும்ஸ்டே மிகவும் ரகசியமான ஒரு போர் விமானம். தரையில் பாதுகாப்பு இல்லை என்ற நிலை வரும் போது அதிபரும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் இந்த விமானத்தை பயன்படுத்திக் கொள்வர். இந்த விமானத்தில் பாதுகாப்பான தகவல் தொடர்பு அமைப்புகள், அறைகள் உள்ளிட்ட தேவையான வசதிகள் இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் என்பதோடு விமானத்தில் இருந்தவாறு ராணுவ கட்டளைகள் மட்டுமன்றி அணு ஆயுத தாக்குதல் உத்தரவை கூட பிறப்பிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.